ஷிர்கை பற்றி தெரிந்த உலமாக்கள் அதை ஏன் மக்களுக்கு சொல்றது இல்லைன்னு கேட்கிறாங்க. அவங்களுக்கு சொல்றதுக்குண்டான வாய்ப்பு கொண்டு வாங்க, நிர்வாகத்தை அவங்களுக்கு சாதகமா உண்டாக்குங்க, ஊர்ல உள்ள முக்கியஸ்தர்களுக்கு அதை புரிய வச்சு உலமாக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க சொல்லுங்க. ரசூலுல்லாவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா கொடுக்கும்போது அவங்க தனியா தாவா கொடுக்கல. அவங்க என்ன சொன்னாங்க? எனக்கு யாராவது சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா, நான் தாவா தரேன்னு தான் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள் வெற்றி அடைவீர்கள்னு சொன்னாங்க. மக்கள்கிட்ட போய் என்ன சொன்னாங்க? எனக்கு யாராவது பாதுகாப்பு தர மாட்டீர்களா, எனக்கு யாராவது சப்போர்ட் தர மாட்டீர்களா, நான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு அப்படின்னாங்க. இப்படிதான் கூட்டத்தார்கள்ட்ட போய் கேட்டாங்க. ஏன்னா குறைஷிகள் சொல்ல விடல, அடிச்சாங்க, துரத்துனாங்க. காபத்துல்லால நின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் செய்ய முடிஞ்சுச்சா? மக்கால 13 வருஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்களே, காபத்துல்லால நின்னு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல முடிஞ்சுச்சா? சொல்லல. அபூபக்கர் சொன்னாங்க, அடி வாங்கினாங்க. அபூதர் சொன்னாங்க, அடி வாங்கினாங்க. ரசூலுல்லாஹ் வேணான்னாங்க, சண்டை வம்புக்கு போவேனா அப்படின்னாங்க. தனித்தனியா போய் சந்திச்சு சொன்னாங்க. அப்பதான் சொன்னாங்க, நான் இதை மக்களுக்கெல்லாம் பிரகடனப்படுத்த விரும்புறேன், அப்ப எனக்கு ஒரு பாதுகாப்பு பலம் தேவைன்னாங்க. அன்சாரிகள் சொன்னாங்க, வாங்க ரசூலுல்லாஹ் நாங்க தரோம்னாங்க. என்ன செய்யணும் சொல்லுங்கன்னாங்க. எப்படி உங்களுக்கு ஆதரவு தரணும்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அங்க போய் நின்னாங்க, செஞ்சாங்க. அந்த மாதிரி இமாம்களுக்கு நீங்க பிளாட்பாரத்தை கொடுங்க. மெம்பர்ல சொல்லுங்க, இமாம் தைரியமா சொல்லுங்க, இமாம் உங்களுக்கு நாங்க நிக்கிறோம்னு சொல்லி கமிட்டிக்காரங்க தலைவர்கள் வாங்க, இமாம்கள் சொல்லுவாங்க. நீங்க திருத்த வேண்டியது உலமாக்கள் அல்ல, உங்களுடைய கமிட்டியை, உங்களுடைய தலைவர்களை திருத்துங்க, செல்வந்தர்களை திருத்துங்க. செல்வந்தர்கள் திருந்திட்டா உலமாக்கள் தானா திருந்திருவாங்க.